அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். கையில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுதான் ராகி, கேழ்வரகு, கேப்பை அல்லது ஆரியம் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவோம். இப்போ இந்த ராகியில் பால் எடுத்து ராகி பாலில் செய்யக்கூடிய ராகி பாதாம் மால்ட் எப்படி செய்யறதான் பார்க்க போகிறோம். எனவே இந்த பதிவில் இரும்புச்சத்து கம்மியாக இருக்கிறவங்க, பெண்கள் குறிப்பாக கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, எலும்பு தேய்மானம் வந்தவங்க, வராமல் தடுக்கணும்னு நினைப்பவர்கள், உடல் எடை கூடாமல் இருப்போம்னு நினைக்கிறவங்க, உடல் எடை குறைக்கணும்னு நினைப்பவர்களுக்கு, குழந்தைகள் குறிப்பாக முதல் ஆகாரமாக அந்த ராகி பால் கொடுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப வயதானவர்களுக்கும் இந்த ராகி பால் கொடுக்கலாம். எனவே ஒரு ஹெல்த் சப்ளிமெண்ட்டாக ஒரு சூப்பர் ஃபுட்டாக இந்த ராகி மால்ட் நம்ம பயன்படுத்த முடியும். 100ல் 99% பேர் ராகி பயன்படுத்துறதில்ல. அதில் காரணம் என்னென்னா அது ஜீரணம் ஆகிறதில்ல, அல்லது எனக்கு ராகி சாப்பிட்டா வயிற்றால போகுது அப்படின்னு சில காரணங்கள் சொல்கிறோம். அவர்களுக்கு தான் இந்த ராகி பால் எடுத்து செய்யக்கூடிய இந்த பானம். இந்த ராகி பால் வந்து எல்லாத்துக்கும் சேரும், எல்லாத்துக்கும் ஜீரணமாகும். அதை எப்படி பக்குவமாக செய்யறது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டெமோ காட்ட போகிறோம். ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். ஒரு அருமையான ஒரு பானம் தயாரிக்க நீங்கள் இப்போ கற்றுக்க போகிறீங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ ராகி மால்ட்டுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு 50 கிராம் அளவிற்கு ராகி, 2 ஆளுக்கு நான் எடுத்துருக்கிறேன். ராகி மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கழுவி ஊற வைக்கவும். ஒரு இரவு முழுவதும் ஊற வைக்கிறது அதிகமான ராகி பால் கொடுக்கும். அல்லது முளைக்கட்டிய ராகியை பயன்படுத்தினா 2 நாட்கள் ஊற வைத்து முளைக்கட்டி அதையும் நீங்கள் ராகி பால் எடுக்கலாம். இதோடு கூட ஒரு சில பாதாம், 2-3 ஏலக்காய், இனிப்புக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி, பனை வெல்லம் நாங்கள் எடுத்துருக்கிறோம். இப்போ ஊறிய ராகியை அடுத்த நாள் நீங்கள் பிளெண்டர் அல்லது மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டும். இந்த அரைக்கும் பொழுது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நல்லா கூழ்மமாக நல்லா அரைக்கணும். தண்ணீர் விட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் விட்டுக்கலாம். ஆரம்பத்தில் தண்ணி குறைவாகவே பயன்படுத்தி அரைங்க, அப்போ தான் சீக்கிரமாக அரைப்படும். அதோடு கூட நாம் ஏற்கனவே ஊற வைத்து வைத்திருக்கிற பாதாம் நான் ஒரு 2 நபருக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணீர் வந்துட்டு குறைவாக பயன்படுத்துங்க. அரைக்க அரைக்க இடையிடையில் ஓப்பன் பண்ணி நீங்கள் தண்ணி ஊற்றி கொள்ளலாம். நல்லா பிளெண்ட் பண்ணலாம், நன்றாக அரையுது. இந்த ராகி பாலில் மாட்டுப்பால் எப்படி நம்ம வந்து பாலாக பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி நீங்கள் எங்கெல்லாம் பால் வேணுமோ அந்த இடங்கள்லாம் ராகி பால் பயன்படுத்தலாம். பால் வேணாம், பால் ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் எப்படி தேங்காய் பால் பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி ராகி பால் பயன்படுத்தலாம். இப்போது நல்லா அரைச்சாச்சு. அரைத்த ராகியை வடிகட்டுறோம். வடிகட்டுக்கும் பொழுது ஒரு பெரிய கண் இருக்கிற வடிகட்டி பயன்படுத்துங்க. அல்லது காட்டன் துணி, கொஞ்சம் சல்லடை மாதிரி இருக்கிற காட்டன் துணியில் வடிகட்டுறது இன்னும் சீக்கிரமாக வேலை முடியும். நல்லா அழுத்தி புழிந்து வடிகட்டி கொள்ளவும். நல்லா சக்கை வர்ற வரைக்கும் நீங்கள் வடிகட்டலாம். இந்த சக்கை மீண்டும் ஒரு முறை போட்டு கூட கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னொரு முறை அரைத்தும் இரண்டாவது முறை நீங்கள் வடிகட்டி கொள்ளலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபைன் பால் வந்து நமக்கு கிடைக்கும். இன்னும் பாலோட அளவு கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ அருமையான பால் கிடைச்சிருக்கு, மாட்டுப்பால் மாதிரி இருக்குது. இந்த பால் சூடு பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு இணையான அளவிற்கு தண்ணீர் ஊற்றிக்கொள்ளும். இல்லை அப்படின்னா கெட்டியாயிரும், உங்களால் சூடு பண்ண முடியாது, சூடாக ஆக கெட்டியாக வந்துடும். அதனால் இணையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போது நம்ம லேசாக கொதிக்க விட போகிறோம். இந்த கொதிக்க விடும் பொழுது மிதமான சூட்டில் கொதிக்க விடுங்க. ஹை ஹீட்டில் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா ஃபியூ செகண்ட்ஸில் கெட்டியாயிடும். அது மால்ட்டாக பயன்படுத்த முடியாது, அல்வா மாதிரி மாறிடும். இப்போ அது சூடாகிட்டு இருக்க டைமில் கொஞ்சம் நம்ம ஏற்கனவே வச்சிருக்கிற ஏலக்காய் இடித்து ரெடியாக வச்சுக்கலாம். ராகி பாலில் முக்கியமாக இரும்புச்சத்து, கால்சியம், விட்டமின்ஸ், அதே மாதிரி நமக்கு தேவையான கார்போஹைட்ரேட்ஸும் அதில் இருக்குது. எனர்ஜியும் நல்லா கிடைக்கும். உடல் சோர்வாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது, குறிப்பாக வளர்கிற குழந்தைகளுக்கு இதை கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் கொடுங்க. கட்டாயமாக பெண் குழந்தைகளுக்கு தவறாமல் ராகி பால் கொடுத்துட்டு வாங்க. இதை கலக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அது சூடாக சூடாக கலக்காமல் விட்டோம் அப்படின்னா அடி பிடிக்கும், அடியில் கெட்டியாக அல்வா மாதிரி ஃபார்ம் ஆகும். எனவே லேசாக கொதி வர வரைக்கும் அப்படியே கலக்கிட்டே இருங்க. இது கொஞ்சம் அதிகம் டைம் கன்சியூம் மாதிரி இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியலாம், பட் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது குயிக்காக செஞ்சிடலாம், ஒரு பெரிய ப்ராசஸ் கிடையாது. இப்போ இடித்து வைத்திருக்கிற ஏலக்காய் கொஞ்சம் சூடானோடனே ஏலக்காய் நீங்கள் போட்டுடலாம். ஏலக்காயெல்லாம் ஒரு ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த அந்த அரோமா கிடைக்கணும் அப்படின்னா ஏலக்காய் போடலாம். அந்த மாதிரி மால்ட் வகைகள் நம்ம எது செஞ்சாலும் ஒரு 2-3 ஏலக்காய் தட்டி போடுறது நல்ல வாசனை கொடுக்கும், குடிக்கிறதுக்கு நல்ல தூண்டுதலாக அது இருக்கும். இப்போ ஏலக்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு சூடு பண்ணிக்கோங்க, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அதை சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப கொதிக்க விட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கொதிக்க விடணும்னு நினச்சிங்க அப்படின்னா தண்ணி அதிகமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வச்சு கொஞ்சம் சுண்டை காய்ச்சிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இப்போது நல்லா சூடு ஏறிடுச்சு, இப்போ போதும், இதை நிறுத்திடலாம். இதுக்கு மேலே நம்ம சூடு பண்ணோம்னா கெட்டிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கருப்பட்டி, பனை வெல்லம். நான் பனை வெல்லம் வச்சுருக்கிறேன், அதனால் பனை வெல்லம் சேர்க்கிறேன். பனை வெல்லத்தில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸுக்கு பனை வெல்லம் சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். பனை வெல்லத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் இருக்குது, யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் இருக்குது. ஓகே, இப்போ அருமையான ராகி பாதாம் மால்ட் நமக்கு தயார். சூடாகினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும் பொழுதே குடிக்கிறது சூப்பராக இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
ஒரு அருமையான ராகி பாதாம் மால்ட் தயார். இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்க, அனீமிக்காக இருக்கிறவங்க, கால்சியம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, உடல் சோர்வாக இருக்குது அப்படிங்கிறவங்க எடை உணவாகவும் எடுத்துக்கலாம். காலை எழுந்த உடனே முதல் உணவாகவும் இதை எடுத்துக்கலாம். எனவே டேஸ்ட் பண்ண போகிறேன், வாங்க உங்கள் கூட சேர்ந்து டேஸ்ட் பண்ணுறேன். கருப்பட்டி போட்டதுனால அருமையான சுவை இருக்குது. வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தாதீங்க, நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி பயன்படுத்துங்க. உண்மையிலே ஒரு எக்ஸலண்ட் டேஸ்ட். நம்ம டீ, காஃபி இந்த மாதிரியே பானங்களை கூடி குடிச்சு பழகி போனவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு மாற்றாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். நீங்களும் தயார் பண்ணி குடிச்சிட்டு பயன்பெற்றுட்டு கமெண்டில் உங்களோட எக்ஸ்பீரியன்சஸை பதிவு பண்ணுங்கள். மரபு உணவுகள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இதை ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் அது சம்மந்தமாக மற்ற வீடியோக்களையும் போய் அந்த பிளேலிஸ்ட்டில் பார்க்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்கள். இந்த டெமோவை மற்றவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.